மேடையில் உள்ள சான்றோர் பெருமக்களுக்கும் வருகை தந்துள்ள அனைவருக்கும் என் மனம் மொழி மெய்களால் உங்கள் அனைவர் பாதங்களையும் இறைவன் பாதங்களாக எண்ணி வணங்குகிறேன். இந்த மாநாட்டை நம்முடைய திருப்பெருந்துறை அடியார் குழுவும் சிவத்திரு சிவகுமார் அவர்களும் சிறப்பாக சீரோடும் சிறப் சீரோடும் சிறப்பாக இந்த இறை அருளோடும் ஆசியோடும் சிறப்பாக நடத்துகிறார்கள் என்று கூட சொல்லலாம். அவர்களுக்கு உங்கள் அனைவர் சார்பாகவும் நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்று சொன்னால் மே பதினாலு இந்த நிகழ்வை அவர்கள் பிரகடனப்படுத்தினார்கள், உறுதிப்படுத்தினார்கள். அன்று இந்த மாநாடு வரலாற்றில் ஒரு தடம் பதிக்கப்பெற்றது. அந்த நாளில் உலக நாடுகளிலிருந்து நான் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க நாங்கள் என்று சொல்ல நினைத்தேன். நான் விடுபட்டு போனதால் இந்த மாநாட்டில் என்னுடைய பங்களிப்பும் ஒரு துளி இருக்கிறது என்பதற்காக நான் என்று சொன்னேன். நான் எப்பொழுதுமே நான் என்று சொல்லும்போது இறைவனிடம் சொல்வேன், உன்னைத்தான் நான் என்று நான் சொல்வேன், ஏனென்றால் நானும் நீயும் வேறல்ல என்று எப்பொழுதும் உரிமையோடு பேசுவேன். மாணிக்க வாசகரை போல் நான் இறைவனிடம் சொல்வது உறுதிதான். ஏன் என்று சொன்னால் நான் இறைவனிடம் செல்லவில்லை, இறைவன் என்னை சிக்கன பிடித்துக் கொண்டார். எனவே இளங் லண்டனில் இருந்து சிவா பிள்ளை அவர்களும், அமெரிக்காவிலிருந்து நம்முடைய விஜயானந்த சரஸ்வதி அவர்களும், ஜெர்மனியிலிருந்து டினோஜன் கலாரஞ்சன் அவர்களும், மலேசியாவிலிருந்து திரு சத்யானந்தன் அவர்களும், கனடாவிலிருந்து தர திரு ரவி அவர்களும் இந்த அறிவிப்பு நாளில் தங்களுடைய வாழ்த்துரையை நல்கினார்கள். அந்த ஏப்ரல் பதினாலில் வழங்கிய எங்கள் ஐவருக்கும் உங்கள் அனைவர் சார்பாகவும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து இந்த மாநாட்டில் எழுதுவதற்காக மலேசியாவிலிருந்து ஒரு இருபத்தி மூணு பேர் எல் எங்களுடைய திருமூலர் ஆய்விருக்கையில் நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் இருக்கின்றார்கள். அந்த மாணவர்களில் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் எழுதியிருக்கின்றார்கள். மாணவர்கள் மட்டுமல்ல, மாணவர்களுடைய முயற்சியால் நான் வெளிநாடுகளில் எழுத வைத்தவர்களாம் என்னுடைய மாணவர்கள் தான், தமிழ்நாட்டிலும் எழுத வைத்தவர்கள் என்னுடைய மாணவர்கள் தான். மாணவர்களுடைய முயற்சியால் என்னுடைய மாணவர்கள் மட்டுமல்லாமல் வெளியில் இருந்தும் பலர் எழுதியிருக்கின்றார்கள். வெளிநாடு என்று வரும்பொழுது மலேசியாவில் இருபத்தி மூணு பேர் எழுதியிருக்கின்றார்கள். நூறு பேர் எழுத முயற்சித்து எழுத முடியவில்லை. நம்முடைய மாணிக்க வாசகர் அவர்கள் சொல்லுவது போல் ஆறு கோடி மாயா சக்திகள் அவர்களை தடுத்து ஆர்வத்திற்கு தடை தற்போது போட்டிருக்கின்றது. விரைவில் எழுதுவார்கள். அந்த இருபத்தி மூணு பேருக்கும் மலேசியாவில் ஆகஸ்ட் முப்பது திருமந்திர மாநாடு நடத்த இருக்கின்றோம். அந்த மாநாட்டின் போது எங்களுடைய திருமூ எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தின் திருமூலர் ஆய்விருக்கையின் கல்வி பொறுப்பாளர் நம்முடைய மா இசை மாமணி மதிப்புறு முனைவர் ஜீவ சீனிவாசன் அவர்களும் திரு சிவத்திரு சிவகுமார் ஐயா அவர்களும் சிறப்புரை ஆற்ற இருக்கின்றார்கள். அந்த நிகழ்வில் இந்த இருபத்தி மூணு பேர்களுக்கும் சான்றிதழ்களை வழங்கலாம் என்று நம்முடைய சிவகுமார் ஐயா அவர்களை கேட்டுக்கொண்ட போது அவர்கள் மகிழ்வோடு மாநாட்டுக்கு வருகிறேன், சான்றிதழ் வழங்குவதில் மகிழ்ச்சிதானே என்று கூறினார்கள். எனவே எதிர்வரும் காலங்களில் வெளிநாடுகள் உள்ள அனைவரையும் எழுத வைக்கும் முயற்சியை நிச்சயமாக தொடர்ந்து செய்வேன் என்று இந்த மாநாட்டின் முக்கியத்துவம் கருதி உங்கள் அனைவர் சார்பாகவும் நான் உறுதியளிக்கின்றேன். அதேபோல் இந்த திருவாசகம் பற்றி இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான அவையில், ஏனென்று சொன்னால் நேற்றும் இன்றும் இந்த மேடையில் அமர்ந்துள்ள பெரியோர்களின் அருள், அவர்களை பார்த்ததும் அவர்களுடைய அருள் உரையை நேரடியாக கேட்டதும் மௌன ஆசிகள் பலரின் பலரிடமிருந்து பெற்றதும் நான் செய்த பெரும் பாக்கியமாக நினைக்கின்றேன். அதே போல் இந்த மாநாட்டிற்கு ஒருங்கிணைப்பாளராக இருந்து ஒரு துரி ஒரு துளி சிறு பங்களிப்பை செய்யும் பாக்கியத்தை சிவபெருமான் மாணிக்க வாசகராக இருந்து எனக்கு அருளினார் என்பதை உங்களிடம் சொல்லிக் கொள்வதில் பெரிதும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த திருவாசகத்தை பற்றி இதோடு உங்களுக்கு மதியமும் நிகழ்வு இல்லை என்பதால் நிச்சயமாக நீங்கள் ஒரு பத்து நிமிடம் கேட்கலாம் நான் பேசுவதை. ஏனென்று சொன்னால் நாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வாசகமும் நாம் சொல்வது அல்ல, இறைவன் உணர்த்தினால்தான் நாம் வாயை திறக்க முடியும். நம் வாயிலிருந்து வரும் வாசகங்கள் அனைத்தும் இறையால் நமக்கு உணர்த்தப்பட்டு நாம் சொல்லும் வாசகங்கள் ஆகும். இந்த திருவாசகம் என்பது படித்தாலும் எழுதினாலும் கேட்டாலும் நமக்கு பேரின்ப பெருவாழ்வை தரும், மீண்டும் பிறவாமையை தரும். உங்களுக்கெல்லாம் தெரியும், நம்முடைய ஒளிமயமான ஆன்மா, அதாவது நம்முடைய உயிர், ஆணவம், கன்மம், மாயை, முன்வினை பின்வினை என்ற இருளால் திரைகளால் சூழப்பட்டு இருக்கிறது. இதைத்தான் மாணிக்க வாசகர் பெருமான் மாயா திரைகள் என்பார். வள்ளலார் பெருமான் ஏழு திரைகள் என்று சொல்லுவார். இந்த திரைகளை விளக்குவதற்கு நம்முடைய திருவாசகத்தை படித்தால் திரைகள் விலகும். ஏனென்றால் மனம் நெகிழ்வுத்தன்மையை அடையும் போது, மனம் இலகும் தன்மையை அடையும் போது நாம் இந்த திரைகளை விலக்கிக் கொள்ள முடியும் என்பதை உட்பொருளாக மாணிக்க வாசகர் பெருந்தகை உணர்த்தி இருக்கின்றார். இந்த மடி திரும மாணி இதை இந்த நெகிழ்வுத்தன்மையும் இலகும் தன்மையும் எவ்வளவு சிறந்தது என்று பார்த்தால் வள்ளலார் பெருமான் சொல்லுவார், ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் என்று. உயிர் உயிர்களிடம் கருணையும் இரக்கமும் காட்டினால் போதும், நீங்கள் மோட்சத்தை அடையலாம். சொன்னது மட்டுமல்ல, அறிவியலாக அந்த கருணையும் இரக்கமும் காட்டும் போது காட்டுபவருக்கு ஏற்படும் உடலியல் மாற்றங்கள், பெற்றவரிடமிருந்து வரும் உடலியல் மாற்றங்கள், நம் மூச்சு நாம் விடும் மூச்சைத்தான் அடுத்தவர் சுவாசிக்கிறார். எல்லோரும் ஒரு தொடர்பில் இருக்கிறோம். இது எப்படி அறிவியலாக வேதியியலாக செயல்பற்று செயல்பட்டு நம்முடைய தலை உச்சியில் உள்ள ஆன்மாவை ஒளிரச் செய்கிறது என்பதை மிக அழகாக சொல்லியிருப்பார். எங்கே கருணை இயற்கையில் உள்ளது? அப்படியானால் மோட்ச வீட்டின் திறவுகோலுக்கு என்ன வேண்டும்? உயிரிறக்கம், கருணை. கருணையும் இரக்கமும் உள்ளதை அவர் பல இடங்களில் சொல்லியிருப்பார். எங்கே கருணை இயற்கையில் உள்ளன அங்கே அருளிய அருட்பெரும் ஜோதி யாரே எனினும் இறங்குகின்றார்க்கு சீரே அளிக்கும் சிதம்பர சிதமே.
அம்மா நமசிவாயம்மா. அம்மா அம்மா சாமி.
இந்த கருணையும் இரக்கமும் இருந்தால் பெறலாம் என்று சொன்னேன். இந்த கருணையும் நெகிழ்ச்சியும் என்ன செய்கின்றது? திரையை விளக்கும் பொழுது ஒளிமயமா இருள் சூழ்ந்த நம் ஆன்மா ஒளிமயமாகுகின்றது. ஆன்மா ஒளிமயமாகும் போது நீங்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும், நம் உயிர் சர்வ வல்லமை படைத்தது. உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சக்திகளும் நம்முடைய உயிருக்கு இருக்கின்றது. அப்படியானால் இந்த ஆன்மா ஒளி பெறும் போது அந்த வெளிச்சத்தில் இந்த உலகத்தை பார்த்தால்தான் நமக்கு வாழ்க்கை புரியும், எப்படி வாழ வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். அது மட்டுமல்ல, நாம் யார், எங்கிருந்து வந்தோம், எங்கே போய் சேர வேண்டும் என்பதெல்லாம் தெரியும். நம்மை அறிந்து நாம் சே போய் சேர வேண்டிய இறைவனையும் நாம் அடைய முடியும். எனவே இந்த நெகிழ்வுத்தன்மை உடையதால் தான் மாணிக்க வாசகரே திருவாசகத்தை தந்தார். உங்களுக்கு திருவாசகம் தெரியும். மனதை உருக்கும், நெகிழ்விக்கும், நமக்கு ஒரு தன்னலமற்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தும், உள்ளத்தை உருக்கும், ஒளி பெருக்கும், அனைத்தும் உங்களுக்கு தெரியும். விலங்குகள் கூட உருகும், விலங்குகளும் மோனம் மோட்சத்தை பெற்றுவிடும் என்றெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதே உணர்வோடு தான் திருவாசகர் நிறைவான தன்னுடைய உன்னதமா நிறைவான அன்போடு இறைவனை அணுகினார். இவருடைய நிறைவான அன்பால் இறைவனால் ஈர்த்து ஆட்கொள்ளப்பட்டார். இறைவன் அவருக்கு காட்சியும் தந்தார். அந்த பேரின்ப நிகழ்ச்சியில் தான் திருவாசகத்தை தந்தார். அதனால் தான் இவர்களெல்லாம் இந்த திருவாசகத்தை பற்றி அவ்வளவு சிறப்பாக வெளியே சொல்ல முடிகின்றது. இறையின் வடிவம் திருவாசகம், இறைவன் எழுதியது திருவாசகம், நமச்சிவாய என்று தொடங்குவது திருவாசகம். நாம் மூழ்கி இருக்கும் இந்த மாயையை, மாயை வாழ்க்கையை புரிந்து கொண்டு அதிலிருந்து வெளியே வர உதவுவது திருவாசகம். நம்மை உய்வடைய வைப்பது திருவாசகம். இந்த மாயை படையை விளக்குவதற்கு மனத்தை மும்மலத்தை கரைக்கக்கூடிய ஆற்றல் உள்ளது திருவாசகம். இறைவனை பற்றி பலபட அவர் வியந்து கூறுவார். ஆனால் இறுதியாக உங்களையெல்லாம் பற்றி சொல்லி முடிக்கின்றேன். நீங்கள் எல்லாம் இந்த முற்றும் எழுதுவித்தல் என்ற பணியை செய்திருப்பது இறைவனுக்கு நீங்கள் வைத்த விண்ணப்பம். இறைவனுக்கு வைத்த விண்ணப்பம் என்பதை இறைவன் ஆசீர்வதிப்பதாக இந்த நூலை நான் பெற்றுக்கொண்டதை வைத்து சொல்கின்றேன். கரகோஷமாக நீங்கள் எல்லாம் கை தட்டலாம்.
இந்த நீங்கள் எழுதிய பணி இறைவனுக்கு இறைவன் திருவடிக்கு வைத்த விண்ணப்பம். இது ஒரு அருட்பணி, அருள் வேள்வி, அருள் ஆசி, ஆன்ம லாபம். இந்த பணி உங்களுக்கு உடல் நலத்தையும் மன நலத்தையும் அனைத்து நலன்களையும் இன்புற்ற வாழ்க்கையும் நிலைத்த இன்பத்தையும் நிரந்தரமான மன அமைதியும் வாழ்வில் அனைத்து முன்னேற்றங்களையும் தரும். நீங்கள் அவருடைய மாநாட்டை பற்றி சொன்னேன், வரலாற்றில் தடம் பதித்து முத்திரையும் பதித்து விட்டது என்று. நீங்கள் எல்லாம் வரலாற்றில் ஒரு திருப்பத்தை செய்திருக்கின்றீர்கள். நீங்களும் தடம் பதிக்க வேண்டும், நீங்களும் முத்திரை பதிக்க வேண்டும். இந்த இது உங்களுடைய வாழ்வை மட்டும் உயர்வடைய செய்யவில்லை, ஒரு சமுதாயத்தின் வாழ்வையும் உயர்வடைய செய்திருக்கின்றது. தெய்வீக பெ தெய்வீக பற்றை வளரச் செய்திருக்கின்றது. சமூக நல தொண்டு சிறப்படைய வேண்டும் என்ற உணர்வை ஊக்குவித்து இருக்கின்றது. இந்த பணியை சீரோடும் சிறப்போடும் செய்து இந்த மாநாடு வெற்றி பெற்ற நிலையில் மேலும் பல மாநாடுகளை காண வேண்டும் என்று சொல்லி நம்முடைய சிவத்திரு சிவகுமார் அவர்களை உங்கள் அனைவர் சார்பாகவும் வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.